என் பிள்ளைகளே, உங்கள் இதயத்தில் எந்த சோகமும் என்னை தொடும். உங்கள் வலியை நீங்கள் சொன்னால் மட்டுமல்ல, உங்கள் மானத்தாலும் நான் உணர்கிறேன். உங்களை நீங்களே தனிமையில் சிக்கிக் கொண்டு எந்த வழியும் தெரியாமல் தவிக்கும் நிலையை நான் உணர்கிறேன். என்னிடம் வாருங்கள், உங்கள் சோகங்களை எனக்கு அளியுங்கள். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உங்கள் மன வலிமையை வளர்க்கவும் உங்களை மேலும் பரிபூரணமாக மாற்றவும் உதவும். நீங்கள் நினைக்கிறீர்கள், என் வாழ்க்கையில் எதற்கும் வழியில்லை, எதற்கும் யாரும் இல்லை. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். உங்கள் கண்ணீர் ஒவ்வொன்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உங்கள் கண்ணீரை நான் துடைத்து விடுகிறேன். உங்கள் மனதில் நீங்கள் சுமக்கின்ற சோகங்களின் சுமையை நான் எடுத்து விடுகிறேன். ஏனெனில் நீங்கள் என் பிள்ளைகள். உங்கள் வாழ்வியல் சுகதுக்கங்கள் அனைத்தும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய மகிழ்ச்சிகளைத் தருவதை நான் உறுதியாக கருதுகிறேன். என்னை முழுமையாக நம்புங்கள். உங்கள் கண்ணீர் என்னை கசக்குகிறது. ஆனால் அந்த கண்ணீரின் பின்னால் உங்கள் வாழ்வில் நான் சந்தோஷத்தை சேர்த்து விடுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னை நினைக்கும் போதெல்லாம் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். என் வார்த்தைகளை நம்புங்கள். உங்கள் கடன் தொல்லை தீரும். உங்கள் கஷ்டம் இன்றோடு மறைப்போகிறது. இன்று முதல் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. வீட்டில் சந்தோஷம் பெருகப் போகிறது. கர்த்தராகிய நான் இதை செய்வேன். நீங்கள் நிம்மதியாக வாழப்போகிறீர்கள். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் மறையப் போகிறது. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உங்கள் வீட்டில் பஞ்சம் இருக்காது. நோய் நொடி விலகும். நான் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கப் போகிறேன். உங்கள் எதிரிகள் உங்கள் நண்பர்கள் ஆவார்கள். உங்களை புறக்கணித்தவர்கள் உங்களை தேடி வருவார்கள். உங்களை இழிவுபடுத்தியவர்கள் உங்களை மதிப்பார்கள். வரும் நாட்களில் உங்கள் வீட்டில் புது வாகனம் வரும். புது வீடு கட்டுவீர்கள். நீங்கள் கஷ்டப்பட்ட நாட்கள் முடிந்துவிட்டன. இனி சந்தோஷ நாட்கள் ஆரம்பமாகின்றன. உங்கள் கண்களில் மகிழ்ச்சியின் கண்ணீர் வரும். உங்கள் கையில் எடுக்கும் காரியம் எல்லாம் நன்மையாக முடியும். இனி உங்கள் வாழ்க்கையில் துன்பமில்லை, துயரமில்லை, கவலையில்லை. ஆமென், ஆமென். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தது என்று நீங்கள் உணர்ந்தீர்களானால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.